Welcome to Vasantham விளாகுங்க. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் என்னென்ன பூக்கள்லாம் இருக்குதுன்னு பார்த்துடலாம். அப்புறம் கொஞ்சம் அறுவடையும் பண்ணிக்கலாம். இது புதுசாக வாங்கின சாமந்திங்க. இந்த சாமந்தி ரொம்ப அழகாக இருக்குது. ரெண்டு கலருங்க. இது வந்து கவரில் வாங்கின நாட்டு வெரைட்டிஸ். கவரில் இருக்கிறதெல்லாம் நாட்டு வெரைட்டிஸ். காட்டு கவரில் இருக்கிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக வாங்கி வைங்க, நம்மளுக்கு அடுத்த சீசன் வரும். அதுக்கப்புறம் 7 டேஸ் சூப்பராக பூத்துருக்காங்க. 7 டேஸோட அழகே அழகு தாங்க, தனி தாங்க. நல்லா பூக்கக்கூடிய வகையில் 7 டேஸ் நம்ம மாடி தோட்டத்தில் இருக்கணுங்க. அதுக்கப்புறம் இதுதான் வந்து மார்னிங் க்ளோரி சூப்பராக பூத்துருக்காங்க. அந்த ப்ளூ செம்பருத்தி நம்மளுக்கு ஆஸ் யூஷுவல் எப்பயுமே பூத்துருக்கும். பால்சமும் கலர் அழகான கலர்கள் நல்லாவே பூத்து குலுங்குது. மாடி தோட்டத்தில் இந்த மாதிரி பூக்கள் நிறைய வச்சோம்னா நம்மளுக்கு காய்கறி பழங்கள் எல்லாத்துக்கும் வந்து நல்லது. நல்லா பாலினேஷன் ஆகும். நம்ம மாடியில் மோஸ்ட்லி நிறைய பூக்கள் இருக்குங்க. எனக்கு பூக்கள் ரொம்ப பிடிக்கிறதுனால நிறைய வச்சுருப்பேன். லெமன் இருக்குது, கத்திரிக்காய், அதுக்கப்புறம் சங்கு பூங்க. சங்குப்பூ நம்மக்கிட்ட 3 கலர் இருக்குதுங்க. வைலட்டு, ப்ளூவு, பிங்க்கு. இன்னும் ஒரு 3 கலர் வாங்கி வச்சுருக்கேன். இப்போ தான் பூக்க ஸ்டார்ட் ஆகிறாங்க. இப்போ மொட்டு வைக்க. சங்குப்பூலாம் ரோஜா பூக்களை தோக்கடிச்சிரும், அந்தளவுக்கு பூ பூத்துருக்குங்க. அப்புறம் இங்கே பச்சை மிளகா இருக்குதுங்க. பச்சை மிளகா நல்லா காய்ச்சி தொங்குது. பழுக்கிற மாதிரி ஆகிடுச்சு, கொஞ்சம் எடுத்துடலாம். இது வந்து புல்லட் மிளகான்னு சொல்லுவாங்க. இது நாட்டு வெரைட்டிஸ் தாங்க. இதெல்லாம் நல்லாவே இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். சட்னியில் போட்டு நம்ம சட்னி அரைக்கும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம மாடியில் மிளகா வந்து 2-3 இடத்துல வச்சுருக்கேன். சங்குப்பூவெல்லாம் அப்படியே நம்ம பூக்களும் காலையில் பறிச்சிடலாம். எப்பயுமே 2 வேளையும் பூ நம்ம பறிக்கிற மாதிரி தாங்க இருக்கும். ஈவினிங்கில் கனகாம்பரம் மல்லியெலாம் இருக்கும். காலையில் இந்த பன்னீர் ரோஸ், சங்குப்பூலாம், பன்னீர் ரோஸ்லாம் சொல்லவே வேணாங்க. இப்போ நிறைய பூத்து குலுங்குது. ஏன்னா வின்டரில் அதுங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரோஜாக்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுதான் மதர் பிளான்ட்டுங்க. என்கிட்ட ஃபஸ்ட்டு நான் வாங்கி வச்ச மதர் பிளான்ட்லேருந்து இதுலேருந்து கட்டிங்ஸ் எடுத்து ஒரு 2 பிளான்ட்டு வச்சுருக்கேன். அதெல்லாம் க்ரோ பேக்கில் வச்சதே அது அவ்வளோ சூப்பராக பூக்குது. இதை விட அது நிறைய பூக்குதுங்க. நிறைய மொட்டுக்கள் வச்சுருக்குது. இன்றைக்கி எந்த வருஷம் நான் தெரியல, நல்லாவே பூக்கள் கொடுக்குது இந்த ரோஸு. இதில் வந்து கொஞ்சம் நோய் தாக்கத்தில் இருந்தது போன வருஷம், ஆனால் இந்த வருஷம் நல்லா பூக்குது. இது அதனுடைய கட்டிங்ஸ்லேருந்து வந்தது. இதுலேயும் பூக்கள் நம்மளுக்கு பூத்துட்டே இருக்குது. ரோஜாக்கள்லாம் கொஞ்சம் ஸ்ப்ரே கொடுத்தோம்னா தான் நல்லாவே நம்ம அறுவடை எடுக்கலாங்க. இங்கே பாருங்கள், சங்குப்பூ ப்ளூ, வைலட், பிங்க்கு 3 கலர் நம்மளுக்கு எப்பவுமே மாடியில் இருந்துகிட்டே இருக்குங்க. கொஞ்சம் காஸ்மோஸும் ஒரு 4 கலர் பறித்து எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் நம்மளுக்கு டிசம்பரும் பூக்கும். செம்பருத்தி நிறைய பூத்து குலுங்கும். பன்னீர் ரோஸையும் அறுவடை பண்ணி எடுத்தாச்சுங்க. அதுக்கப்புறம் நம்ம மாடி தோட்டத்து HD varieties
Bangalore rose எல்லாம் பூத்துருக்கு.
இது பேரடைஸ் ரோஸு நல்லாவே பூத்து பெரிய பூவாக பூத்துருக்கு பாருங்கள். கை வைக்கும் போதே தெரியும் எவ்வளோ பெரிய பூன்னு. இது இன்றைக்கி மலர்ந்ததுனால இந்த மாதிரி இருக்குது. இது நேத்திக்கு மலர்ந்தனால கலர் வந்து இந்த மாதிரி மாறுங்க. இந்த பேரடைஸ் ரோஸ் மட்டும் கலர் மாறும். மொட்டுக்கள் எவ்வளோ வச்சுருக்கு பாருங்கள். இங்கே 2 பூ பூத்துருக்காங்க பாருங்கள். இது நல்லா பெரிய செடி ஆயிடுச்சுங்க. இது சூப்பராக பூக்கும், நல்லாவே பூக்கக்கூடிய வெரைட்டிஸ். இங்கே ஒரு பூ இருக்குது. இது 10 பூக்கள் மேலே இருக்குதுங்க. இது மொட்டுக்கள் வந்து பூக்களும் மொட்டுக்களுமா நிறைய பூக்கள் வைக்கும். நல்லா பெரிய செடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஒயிட் கலர் பெங்களூர் ரோஸ் எவ்வளோ பெரிய பூவாக இருக்குது பாருங்களேன். இன்னும் விரியல, விரியறதுக்கு முன்னாடியே மொட்டுக்கள் எவ்வளோ பெருசு இருக்காங்க பாருங்கள். இங்கே கொஞ்சம் விரிஞ்சிருக்காங்க. ஒரு தாமரை பூ மாதிரியே இருக்குது பாருங்கள். அழகாக பூக்குது பாருங்கள். இந்த வெரைட்டிஸ் பெங்களூர் ரோஸ் நல்லாவே பூக்குதுங்க. எங்கிட்ட ரெட்டு கூட இருந்து ரெட்டு போயிடுச்சு. இது வந்து ஒரு 3 வருஷத்துக்கு மேலே இருக்குங்க எனக்கு தெரிஞ்சு. இந்த ரோஸு என்கிட்ட 3 வருஷமாக ட்ராவல் ஆகிட்டு இருக்குது. எத்தனை மொட்டுக்கள் பாருங்கள், 5 6 7 8 9. அப்புறம் இந்த பக்கமும் இருக்கிறாங்க. நல்லா 10 15 மொட்டுக்கிட்டே இருக்குங்க. நிறையவே மொட்டுக்கள் இந்த பாருங்க கீழெல்லாம் இருக்குது. இதெல்லாம் 15 மொட்டுக்கள் மேலே தாங்க வைக்கும். அது வைக்கிறதும் பூக்கள் வந்து பெருசாக தாங்க பூக்கும். ரொம்ப அழகாக பூக்கும். நல்லா பூக்கக்கூடிய வெரைட்டிஸுங்க. பெங்களூர் ரோஸ் நம்ம கிளைமேட்டுக்கு சூப்பராக இந்த டைம் நல்லா வரும். இங்கே ஏஞ்சல் ரோஸுன்னு சொல்லுவாங்க. இது பயங்கர பன்னீர் ரோஸ் மாதிரி பயங்கரமாக வாசனை அடிக்கும். இதில் பாருங்கள் தேனீக்கள் வந்து உக்காந்துட்ருக்காங்க. ஏன்னா நல்லா வாசனை அடிக்கிறதுல தேனீக்கள் நிறைய வருங்க. இது மொட்டுக்கள் நிறைய வச்சுருக்கு, நிறைய பூக்குங்க. இந்த ஏஞ்சல் ரோஸும் ஏஞ்சல் ரோஸுன்னு கேட்டு வாங்க. வாசனை பன்னீர் ரோஸ் மாதிரியே வாசனை வரும். ரொம்ப அழகாக இருக்குங்க. இது வந்து ஆரஞ்சு கலர் HD. இது பாருங்கள் கப் ஷேப் சூப்பராக வந்து அந்த பெட்டல்ஸ் சூப்பராக இருக்குது, திக்காகவும் இருக்குது. இதில் ஒரு 4 பூ பூத்துது, ஒன்று எடுத்துட்டேன். நல்லாவே மொட்டு வச்சுருக்கு. நம்ம மாடி தோட்டத்து HD varieties இதாங்க.
இப்போ வின்டர்னால் எல்லா பூக்களும் நல்லா அழகாகவும் பூக்குது, ஹெல்த்தியாகவும் பூத்து குலுங்குறாங்க. நம்ம மாடியிலேருந்து இவ்வளோ அறுவடைங்க. நம்ம மாடியில் டெய்லியுமே இவ்வளோ பூக்கள் தாங்க. செம்பருத்திலேருந்து சங்குப்பூ, ரோஜாக்கள், மல்பெரி பழம், டிசம்பர்ஸ் எல்லாமே இந்த மாடி தோட்டத்தில் இன்னையோட அறுவடைங்க.